Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வெயில் காலம் ஆரம்பித்தாலே ரொம்ப வேர்க்கும். அது மாதிரி ஹீட் பாடியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கும். ஹீட் பாடியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதிகமாக வேர்க்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வந்து சூடு பிடிக்கும். சூடு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி மோர், அதே மாதிரி நிறையா ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். அந்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கருப்பட்டி, இது புளி. கருப்பட்டியும் புளியும் சம அளவு எடுத்துக்கணும். புளி கரைசல் எடுத்திருக்கேன், இது கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியும் புளியும் சம அளவு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த புளியும் கருப்பட்டியும் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து கரைச்சிடணும். ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எப்பவும் வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் டம்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் கரெக்டாக அது ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் இந்த கரைசலை எடுத்துக்கணும். நிறைய தண்ணி ஊற்றி கலக்கலாம். கரெக்டாக ஒரு டம்ளர் அளவு இருக்கணும். இது மாதிரி இந்த பானம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய டம்ளரில் ஊற்றிருக்கேன். நம்ம எப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற டம்ளர் வச்சுருப்போம், அந்த டம்ளர் ஃபுல்லாக இது மாதிரி இந்த அளவில் வந்து நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இதை ரெடி பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிக்கணும். அடிக்கடி வெயில் காலத்தில் சூடு பிடிக்கிறவங்களுக்கு இது மாதிரி சூடு பிடிக்காது. இந்த சூட்டை வந்து இது தணிச்சிரும். இது மாதிரி இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ரெடி பண்ணி வச்சுட்டு பாதி நம்ம குடிச்சிட்டு பாதி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம குடிக்கலாம். இது மாதிரி ஹீட் பாடியாக இருக்கிறவங்க வெயில் காலத்தில் சூடு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெடி பண்ணுறதுக்கு கருப்பட்டி தான் போடணும். வேறு சர்க்கரை, கரும் சர்க்கரையெல்லாம் போடக்கூடாது. கருப்பட்டி தான் நல்லது. கருப்பட்டி போட்டு இது மாதிரி செய்யணும். டெய்லியும் தலைக்கு எண்ணெய் வைக்கணும். அடிக்கடி மோர் குடிக்கணும், ஜூஸ் எல்லாம் சேர்த்துக்கணும். இளநீ காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இது மாதிரி குடித்தா சூடு பிடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கார்ன்ஃப்ளேக்ஸ் பாருங்கள். காரம் போடாமல் இனிப்பு போடாமல் வெறும் கார்ன் சிப்ஸு, கார்ன்ஃப்ளேக்ஸ்.
நம்ம உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு அது மாதிரியெல்லாம் ட்ரையாக நம்ம ஃப்ரை பண்ணும்போது இந்த கார்ன்ஃப்ளாக்ஸை மிக்ஸி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு நீங்கள் நல்லா அரைச்சிட்டு இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது போட்டிங்கன்னா மொறு மொறுன்னு சூப்பராக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிக்கன் 65 அது மாதிரி ஃப்ரை பண்ணும்போது இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்கில் கோட் பண்ணி போடலாம். இது மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டு இதில் நல்லா கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மைதா மாவில் உப்பு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு அதில் டிப் பண்ணி பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். KFC chicken மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிப்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.